அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் தமிழர்கள் கொண்டாடும் மாட்டுப் பொங்கல், தைப்பொங்கல் அனைவரும் உற்சாகமாகவும் சகல சூரிய பகவான் ஆசீர்வாதத்தோடு கொண்டாடி மகிழவும். இந்த தை திருநாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு நாற்பத்தஞ்சுக்கு சூரிய பகவான் மகரத்தில் பிரவேசிக்கிறார். கடக லக்னத்தில் குரு பனிரெண்டில் மறைஞ்சிருக்கார். சந்திரன் நீசம், நீசனுக்கு இடம் கொடுத்த செவ்வாய் உச்சம், சுக்கிரன் மாந்தி ஆறில் இருக்கார். சனி ராகு எட்டில் இருக்குது. ரா குரு பனிரெண்டில் இருக்கார். ஆறு ஒம்பது கூடிய பாக்கியாதிபதி பனிரெண்டில் இருக்கார். அப்போ நாட்டில் வந்து ஒரு வைரஸ் கிருமினால் வர்ற காலகட்டங்கள் பிப்ரவரி இருபதுலேருந்து மே இருபதுக்குள்ளே இந்த வைரஸ் கிருமி வெளிநாடுகள்லேருந்து பரவும் அப்படிங்கிறது அமைப்பு. அதனால் இது குழந்தைகளை ரொம்ப பாதிக்கும்னு சொல்லி பஞ்சாங்கங்களையும் அந்த காலத்தில் ரிஷிகள் முனிவர்கள் எழுதி வைத்த புத்தகங்களையும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த காலகட்டங்கள் இந்தந்த கிரகங்கள் சேர்ந்தால் இந்தந்த நோய் வரும், இந்த அழிவுகள் வரும்னு சொல்லி அவங்க ரெக்கார்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் குழந்தைகளுக்கு நல்ல சுடுதண்ணியை காய்ச்சி கொடுக்கறது, அந்த வைரஸ் கிருமி வருதுன்னு தெரிஞ்ச குழந்தைகள் கூட்டமான உள்ளத்துக்கு எடுத்துக்கு போகாதீங்க. அதே மாதிரி வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து போயிட்டு வாங்க. சனி ராகு எட்டில் இருக்கிறதுனால இந்த சனி ராகு விலகிற வரையும் இந்த தோஷங்கள் இருக்கும். மார்ச் ஆறாம் தேதி சனி வந்து நேராக மீனத்துக்கு போயிடுறார். பாக்கிய பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு அப்போ தான் மாற்றம் அடைகிறார். அது வரையும் கும்பத்தில் தான் இருக்கிறார். அப்போ இந்த ஏழரை சனி மீனத்துக்கு வந்து ஒரு நல்ல மாற்ற காலகட்டங்கள், கும்பத்துக்கு ஒரு ரிலீஃப், கும்பத்துக்கு சொத்து வாங்குறது, சுகம் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும். அதேமாதிரி நாட்டில் பிரளயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூமி வந்து மேக வெடிப்புகளும் பூமி வந்து பிரள இப்போ உதாரணத்திற்கு இமயமலை சற்று சரிவு ஏற்படும். மலைவாழ் மேகமலை மற்றும் ஊட்டி, குன்னூர், கர்நாடகாவில் கூர்க் இந்த ஏரியாலெல்லாம் கொஞ்சம் மேக வெடி மேக வெடிப்புனால மழை அதிகமாக இருக்கும், புயல் இருக்கும். பத்து புயல் இருக்குது இனியும் இந்த வருஷத்தில். சித்திரைக்குள்ளேயே ஒரு மூணு புயல் இருக்குது இனியும். அதுக்கடுத்து சித்திரைக்கு மேலேயும் அடுத்தடுத்து ஒரு பதிமூணு புயல் இருக்குது அடுத்த வருஷத்தில், சித்திரை டு அடுத்த சித்திரைக்குள்ளே. இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் பணத்தையும் உங்களுடைய முதலீடுகளையும் எங்கே செய்யணுங்கிறத இப்போதைக்கு முடிவெடுக்காமல், அதாவது உங்கள் ஹோம் டவுனில் லேண்ட் எதுவும் வாங்கி போட முடிஞ்சால் போடுங்க. ஏன்னா நகைகள் நகைகளும் உங்களுக்கு வந்து ஒரே சீராக போகாது, ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ வேணால் அமெரிக்கா டவுன் ஆகும்போது நகைகளோட விலையும் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போதைக்கு அவங்க எல்லாம் ஸ்டாக் வச்சுக்கிட்டு நாட்டில் எல்லாரையும் அதில் இன்வெஸ்ட் பண்ண வச்சு லாஸ் ஆக்குறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன அளவுக்கு மீறி எதையும் போய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். வெள்ளியிலையும் சரி, தங்கத்திலையும் சரி, காப்பர்லேயும் சரி. இந்த காப்பர் அப்படிங்கிறது வந்து இப்போ பயங்கரமான ரேட்டு போக ஆரம்பிக்கும். இந்த வருஷமெல்லாம் நல்ல ரேட்டு கிடைக்கும். அதுக்கடுத்து அது குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அடுத்த ஒரு ஆறு மாதத்தில். இந்த மாதிரி காலகட்டங்களில் எதுலேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஷேர் மார்க்கெட்லேயும் அதே மாதிரி இந்தியாவில் உள்ள நல்ல பெரிய பெரிய கம்பெனிகள், வளர்கிற கம்பெனிகளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த கம்பெனிகள்லாம் நல்ல மாற்றங்கள் வரும். ஆனால் எதுவுமே லிமிட்டுக்கு மேலே போகாதீங்க. வாங்கினீங்கன்னா வாங்கிட்டு கொஞ்சம் லாபம் கிடைக்கும் போது அடுத்து விற்றுருங்க, அடுத்து வாங்குங்க, அடுத்து விற்றுருங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால இந்த வருடம் தை மாதத்தில் பிறக்கிறதுனால அடுத்த தை வரையும் இந்த சூரிய பகவான் இந்த மாச ராஜாவாக இருக்கிறதுனாலையும் இந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனாலையும் இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், அதே மாதிரி விளைச்சல்கள் இந்தியாவில் வந்து உணவு பஞ்சம் கண்டிப்பாக ஒரு மே மாதம் வரையும் இருக்காது. மே மாதத்துக்கு பிறகு சில உணவு பஞ்சங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மழை, வெள்ளம், புயல் இந்த மாதிரி அடுத்து வரும்போது கண்டிப்பாக அடுத்த செப்டம்பருக்கு மேலே உணவு பஞ்சம் கொஞ்சம் வரும். அதில் நம்ம கொஞ்சம் இருப்பு வச்சுக்கிறது நல்லது. அதேமாதிரி வெளிநாடுகளில் வீடு வாங்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அமெரிக்காலேயும் சரி, அடுத்து கனடாலேயும் சரி, லண்டன்லேயும் சரி, வீடு வாங்குறவங்க கொஞ்சம் பார்த்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள். அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரி ஒன்றும் பெரிய பிரச்சனை வர்ற மாதிரி காமிக்கலை. அது நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி உறவுகளுக்குள்ள குரு பனிரெண்டில் இருக்கிறதுனால சில இடங்களில் உறவுகளுக்குள்ள சில பிரச்சனைகள் வந்து அந்த இடமாற்றங்கள், இடத்த விற்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வரும். அதில் சுமூகமாக போய்க்கோங்க. அதான் உங்களுக்கு நல்லது, உங்கள் சுற்றத்தாருக்கு நல்லது. கிராமங்களை நல்ல வளர்ச்சி பாதைக்கு அடுத்து இந்தியா கொண்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக உண்டு. அது இப்போ நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஆனால் அரசியல் மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறது. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் புதனும் சேர்ந்தாச்சுனாலே நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அப்போ ஓரளவுக்கு நியாயமான சில அமைப்புகள் சேர்ந்து இந்த நாட்டை திரும்பியும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருங்கிறது அமைப்பு. சனி ராகு இப்போ சேர்ந்து இருக்கிறதுனால மார்ச் ஆறு வரையும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில் நிப்பாட்டி வச்சுக்கோங்க. வரத மேக்கு மேலே தான் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எதில் பண்ண நல்லா இருக்குங்கிறது முடிவெடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பொதுவாக பொது பலன் அப்படிங்கிற மேசராசிக்கு சனி பதினொன்றில் இருக்கார், அருமையாக இருக்கும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதே மாதிரி ரிஷபராசிக்கு சுக்கிரன் பத்தில் சனி இருக்கிறாரு போயிருமாங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் சனி நல்ல நிலையில் இருந்தால் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த மாதிரி பொது பலன்கள் நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. உங்கள் ஜாதகங்களில் கிரக நிலையில் வச்சு நீங்கள் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் வரும். இதில் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னென்னா, காலையில் morning five thirty to six வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுங்க. அதுக்கடுத்து உங்கள் வீட்டு வாசப்பள்ளியில் மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு விளக்கேற்றுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் நல்லா இருக்கும். இப்போ தைதுளை கர்ணத்தில் பிறந்தவங்க அரச மரத்துக்கு கடுகெண்ணெயில் விளக்கேற்றி வெத்தலை வாக்கு பழம் இல்லைன்னா மல்லிகைப்பூ மஞ்சள் வச்சு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிஃப்ட் கண்டிப்பாக கிடைக்கும். பாலவ கர்ணத்தில் பிறந்தவங்க ஐயப்பனை நல்லா பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ நெய் வாங்கி நெய் அபிஷேகம் இல்லைன்னா பால் பாயாச நெய்வேத்தியம் பண்ணி என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கௌலவ கர்ணம் வாராகி வாராகி வராக பெருமாள். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், கேரளாவில் பன்னியூரில் வராக பெருமாள் பிறந்துட்டார். இப்போ வளர்ச்சிக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அங்கே நல்ல கூட்டம் வந்துட்டு இருக்கு. பூமி பூஜைகள், பூமி தோஷங்கள், பூமியில் இருக்கும் இடர்கள், விற்பனையாகாத பூமிகள் மற்றும் பூமியில் உள்ள சல்லி தோஷத்தையும் பார்க்கணும். ஏன் விற்கலை, ஏன் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. இல்லை ஒரு வீட்டில் போய் இருக்கிறீங்க, அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து கஷ்டங்கள் இருக்குன்னா அந்த பூமி தோஷம் என்னென்னு பார்த்துட்டு அதுக்கு தக்கன சில பூஜைகள்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி பத்திரை விஷ்டிகரணம் திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகனை இவங்கெல்லாம் நல்லா பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிஃப்ட்டு டெவலப்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். அதற்கு அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌலோகம், பாலவம், பவம். பவம் கர்ணனா துர்க்கை, நரசிம்மர், ஆஞ்சநேயர் இந்த மூணையும் பவகர்ணத்துக்காரன் கும்பிட்டுட்டு வரும்போது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். இதில் உங்களுக்கு யோகி அவயோகின்னு இருக்கும். யோகி அவயோகி. யோகிங்கிறது இப்போ இன்னைக்கு வந்து சனி யோகியாக இருக்கார். அப்போ நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன். அப்போ இந்த வாரம் தை மாதத்தில் சனி யோகியாக வந்து பிறக்கிறதுனால கண்டிப்பான நியாயத்துக்கு கட்டுப்பட்டு எல்லா வேலைகளும் நடக்கும். இதில் தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை மிக அதிகபட்ச தண்டனைகள் இனிமேல் அரசாங்கத்தினால புதுசாக சட்டத்திட்டங்களை உருவாக்கி கொடுக்கப்படும். அதனால் பார்த்துருங்க. சந்திரன் அவயோகி. அப்போ இந்த சந்திரன் அவயோகி இருந்தால் மனோநிலை, மனோக்லேசம், மனோவியாதி இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த யோகி அவயோகி அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணி அதுக்குண்டான நவக்கிரகத்தில் போயிட்டு, இப்போ சனின்னா சனீஸ்வரனுக்கு அது என்ன நட்சத்திரம், சில பேருக்கு எந்தெந்த கரணத்தில் பிறந்திருக்காங்களோ பார்த்து என்ன யோகத்தில் பிறந்தாங்களோ பார்த்து அதுக்கு தக்குன்னு வரும். அதை பார்த்து கரெக்டாக நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்கள் செய்ய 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 உங்கள் குடும்பங்களில் முன்னேற்றங்களும் நல்ல. ஏன்னா நீங்கள் பெருசாக போய் பரிகாரம் செஞ்சு தான் டெவலப் ஆகணுங்கிறது கிடையாது. பரிகாரங்கிறது எங்களுக்காண்டி ஜோசியர்களுக்காண்டி செய்கிறது கிடையாது.
பரிகாரங்கிறது உங்கள் முன்னோர்கள் நாலு தலைமுறைக்குள்ளே செய்த பாவ புண்ணியங்களுக்கு தக்கனதான் வளர்ச்சி மாற்றங்கள் எல்லாமே இருக்கும். நான் நீங்கள் நல்லா எடுத்து பாருங்கள், அந்த காலத்து ராஜாக்கள் குடும்பம்லாம் காணாமல் போயிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அந்த ராஜாக்கள் குடும்பம் எவ்வளவோ நிலங்களை விற்று விற்று அதுலேயும் இது பண்ண முடியாமல் இருக்குது. சில ஜமீன் குடும்பங்கள், சில பண்ணையார்கள், சில மூணு தலைமுறைக்கு முன்னாடி வாழ்ந்த பெரிய பெரிய குடும்பங்கள், இது எல்லாமே இப்போ கஷ்டப்படுதுன்னா அதுக்கு மூல காரணம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தப்பு நடந்திருக்கும். அந்த தப்பு உங்கள் குடும்பத்தை அழிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து பிதிர் பூஜைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எதனால் அந்த பாவம் உங்கள் குடும்பத்தில் வந்துச்சு, அந்த பாவத்தை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அது ஆண்டவ புண்ணியத்தில் எனக்கு அந்த பகவான் நான் படித்த என்னோட குருநாதர்கள் சொல்லி கொடுத்தது. அதுக்கு மேலே நான் பரமேஸ்வரன் நம்பூதிரியும் எட்டையாபுர அம்பி ஜோதிடர் அவர்கிட்டையும் படித்ததில் சில விஷயங்கள்லாம் எடுத்து வச்சு அது பிறகு நானும் டெவலப் பண்ணி இன்றைக்கி அந்த பிதிர் பூஜைகளையும் அந்த கர்மாக்களையும் சில மாந்தி தோஷங்கள், மாந்திங்கிறது என்னென்ன, சனீஸ்வரனுக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் பிறந்த குழந்தைகள் தான் மந்தன் மாந்தினி. இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஊனம். அப்போ போய் அவங்க போய் பிரம்மாட்ட கேட்குறப்ப பிரம்மா சொல்கிறாரு, இது வந்து உன்னோட கர்ம வினை, அப்போ இதை சரி பண்ணுன்னு என்ன செய்ய, அப்போ என்னோட மந்திரத்தை நீ பிரயோகம் பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு விமோசனம் கொடுங்க. அப்போ உங்களுக்கு விமோசனம் பண்ணும்போது எங்களுக்கு விமோசனம் கிடைக்கும். அப்போ அடுத்து நாங்கள் நல்லா வர்றதுக்கு என்ன செய்யும் போது உங்கள்கிட்ட வர்றவங்களுக்கு நீங்கள் அந்த மாந்தி தோஷங்கள் எங்கெங்கே மாந்தி எந்தெந்த கட்டத்தில் யார் யார் கூட சேர்ந்துருக்கு, அதனால் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன நோய், சில நோய்களெல்லாம் அழிக்கவே முடியாது, சரி பண்ணவே முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாந்தி தோஷத்தை கிளியர் பண்ணும்போது கண்டிப்பாக அது கிடைக்குது. அது என்னோட அனுபவத்தில் நான் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் பண்ணி அந்த மாந்திக்கு உண்டான புரோஜைகள் இதெல்லாம் பண்ணும்போது இதுக்கெல்லாம் பெருசாக செலவெல்லாம் கிடையாது. ஒரு குடும்ப ஒரு நடுத்தர குடும்பம் செய்யலாம். ஒன்றுமே இல்லை என்னால் செய்ய முடியல, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். அரச மரத்துக்கு போயிட்டு அரிசி மாவு சர்க்கரை ரெண்டையும் கலந்து தூவி விட்டுட்டு ஒரு கரு கடுகெண்ணையில் விளக்கேற்றி மஞ்சத்தூள் மஞ்சத்தூளும் மல்லிகைப்பூவும் வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். காலையில் எட்டு மணிக்கு முன்னாடி கும்பிட்டீங்கன்னா ஸ்ரீதேவி, எட்டு மணிக்கு பிறகு கும்பிட்டீங்கன்னா ஜேஷ்டா தேவி. அப்போ அந்த ஜேஷ்டா தேவிக்கு பண்ண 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 உங்கள் குடும்பங்கள் நல்ல மாற்றங்கள் வரும். இந்த கர்ணகாரங்கனையும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக இந்த தை திருநாள்லேருந்து எல்லா குடும்பங்களையும் நல்ல சுடர் விட்டு விளக்கு எரியணும். மேலும் மேலும் வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள். படிக்கிற குழந்தைகளுக்கு மீனாட்சி அனுகூலம் கொடுக்கணும், சரஸ்வதி அனுகூலம் கொடுக்கணும். எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மீனாட்சியோட அனுகூலமும் சரஸ்வதியோட அனுகூலமும் ஜேஷ்டா தேவி அனுகூலமும் கொடுங்கலூர் பகவதி அம்மன் அனுகூலமும் SAILAISHWARI அனுகூலமும் பன்னியூர் வராக பெருமாள் அனுகூலத்தையும் பெற்று எல்லோரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். Mridanga SAILAISHWARI ASTRO SOLUTION.